அனைவருக்கும் வணக்கம் பீப்பிள்ஸ் டெமோக்ரஸி ஜூன் முப்பது ஜூலை ஆறு வாரத்துக்கான தலையங்கம் தேர்தல் முறையாக நடப்பதை உறுதிப்படுத்துவது பீகார்ல வாக்காளர் பட்டியல் திருத்துவது சம்பந்தமாக எழுந்திருக்கக்கூடிய சர்ச்சை இதை மையப்படுத்தி தான் இந்த வார தலையங்கம் பொதுவாக நம்ம வந்து நாடாளுமன்ற ஜனநாயகம்ங்கிற வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்துவோம் அதனுடைய மையமான விஷயங்கிறது வந்து தேர்தல் ஜனநாயகம் தான் தேர்தல் வந்து முறையாக நடத்தப்படணும் அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் சமமான ஆடுகளம் லெவல் பிளேயிங் ஃபீல்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் அந்த சமமான ஆடுகளத்தை நிச்சயமாக தேர்தல் ஆணையம் உறுதிப்படுத்தணும் இதெல்லாம் சேர்ந்தது தான் வந்து நாடாளுமன்ற ஜனநாயகம் நம்முடைய அரசியல் நிர்ணய சபையில அரசமைப்பு சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும் ஆனா இது வந்து உருவாக்குவதற்கு முன்னால் ஒரு இரண்டாண்டு காலம் இது சம்பந்தமான ஆழமான அகலமான விவாதம்ங்கிறது நடந்தது அதுல குறிப்பாக அரசமைப்பு சட்டத்தினுடைய பல்வேறு பிரிவுகள் வந்து விவாதிக்கப்பட்டாலும் குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தல் அதே போல சட்டப்பேரவைகளுக்கான தேர்தல் இது சம்பந்தமான இது நியாயமாக நேர்மையாக நடப்பதற்கான சில கிரவுண்ட் ஒர்க் அந்த விஷயங்கள்லாம் இடம்பெற்றிருக்கிறதா பெற்றிருக்கிறதா அப்படிங்கிறதுல கூடுதல் விவாதம்ங்கிறது நடந்தது இப்ப இது வந்து பாகுபாடு இல்லாமல் நடுநிலையாக நேர்மையாக சுதந்திரமாக தேர்தல் நடக்கணும் அப்படின்னா அதற்கான அதிகப்படியான பொறுப்பு வந்து தேர்தல் ஆணையம் இசிஐ அதன் மீதுதான் சுமத்தப்பட்டிருக்கு எந்த விதமான அரசியல் செல்வாக்குக்கும் இரையாகாமல் விதிப்படி தேர்தலை நடத்த வேண்டிய பொறுப்புங்கிறது அவங்களுக்கு இருக்கு அப்படி அவங்க செய்வாங்கங்கிற நம்பிக்கையில தான் தேர்தல் ஆணையத்திற்கு ஏராளமான அதிகாரங்கள்ங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு இப்ப அரசமைப்பு சட்டத்தினுடைய பிரிவு முன்னூத்தி இருபத்தி நாலு அது என்ன சொல்லுதுன்னு சொன்னா தேர்தல் நடக்கிற விதம் குறிப்பாக நாடாளுமன்றம் சட்டப்பேரவைகள் அதே போல குடியரசுத் தலைவர் தேர்தல் குடியரசு துணை தலைவர் தேர்தல் இது சம்பந்தமாக தேர்தல் நடப்பதை கண்காணிப்பது வழிகாட்டுவது கட்டுப்பாடு விதிப்பது இது எல்லாமே வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய பொறுப்பு அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம் அப்படின்னு பேசப்படுது இதற்காக இதனுடைய ஒரு பகுதியான வாக்காளர் பட்டியல் தயாரிப்பது திருத்துவது இதுவும் வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய பொறுப்பாக இதுல சொல்லப்படுது கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளாக தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாட்டை நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஒரு நூறு சதவீதம் பிரமாதமா செய்யறாங்க சிறப்பா செய்யறாங்கன்னு நம்மளால சொல்ல முடியாது ஆங்காங்கே சில மாநிலங்கள்ல சில வாக்குச்சாவடிகள்ல பிரச்சனைகள் வரும்போது தேர்தல் ஆணையம் உரிய முறையில் தலையிடல அப்படிங்கிற புகார் வந்து பல சமயங்களில் எழுப்பப்பட்டிருக்கு சில புகார்களுக்கு தேர்தல் ஆணையம் பதில் இல்லைங்கிறதெல்லாம் வந்திருக்குன்னு வைங்க கடந்த காலத்திலையும் பொதுவாக இந்தியாவுக்குள்ளும் உலக நாடுகள் மத்தியிலையும் இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையம் ஓரளவுக்கு சுயேட்சையாக செயல்படுகிறது நேர்மையாக தேர்தலை நடத்துகிறது அப்படிங்கிற ஒரு பொதுவான பிம்பம் என்பது இருந்தது ஆனால் மோடி அவர்கள் ஆட்சி அமைத்ததற்கு பிறகு இந்த காலகட்டத்தில் தேர்தல் ஆணையத்திற்கு இருந்த இந்த மரியாதை என்பது சீர்குலைந்து இருக்கிறது அப்படிங்கிறத நிச்சயமாக நம்ம பார்க்கணும் இதுல வந்து முக்கியமான விஷயம் என்ன இந்த இவ்வளவு அதிகாரங்கள் கொண்ட தேர்தல் ஆணையத்தில் யார் உறுப்பினர்களாக இடம்பெறுகிறார்கள்ங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் உச்சநீதிமன்றம் வந்து இதற்காக ஒரு சர்ச் கமிட்டி தேடல் குழு அதை வந்து உருவாக்கணும் அதை வந்து ரொம்ப பேலன்ஸ்டா தான் உச்சநீதிமன்றம் சொன்னுச்சு பிரதமர் எதிர்கட்சி தலைவர் அடுத்தது தலைமை நீதிபதி இந்த மூணு பேரும் சேர்ந்த தேர்தல் தேர்தல் ஆணையத்திற்கான உறுப்பினர்கள் தலைமை ஆணையர் அதே போல இரண்டு மற்ற உறுப்பினர்களை தேர்வு செய்யறதுக்கு இவங்க தான் சர்ச் கமிட்டியா இருக்கணும் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டது ஆனா அது வந்து மோடி அரசாங்கத்தினுடைய ஸ்கீமுக்கு அது எதிரானதாக இருந்ததால என்ன பண்ணாங்க அதை மறுத்து நாடாளுமன்றத்தில் அவங்களுக்கு இருந்த பெரும்பான்மையை வச்சு ஒரு சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க அந்த சட்டத்தின் அடிப்படையில் தலைமை நீதிபதி இதில் ஒரு மெம்பராக இருக்க மாட்டார் அரசு சொல்லுகிற இன்னொரு அமைச்சர் தான் இதுல இருப்பார் அப்ப மூணுல ரெண்டு பேர் வந்து அரசு பிரதிநிதிகள் ஒருத்தர் தான் வந்து எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிற முறையில் மூணுல ரெண்டு பேர் பெரும்பான்மை அடிப்படையில் எடுக்கக்கூடிய முடிவு தான் முடிவாக மாறுங்கிறதுலாம் நமக்கு தெரியும் அப்ப இது வரும்போதே தேர்தல் ஆணையத்தினுடைய நடுநிலைமை சுயேச்சை தன்மை கடுமையாக வந்து பாதிக்கப்பட்டிருக்குங்கிறத நிச்சயமாக நம்ம வந்து உணர முடியும் மோடி வந்து தன்னுடைய முதலாம் பதவி காலத்துல தேர்தலின் போது அரசியல் கட்சிகளுக்கு வரக்கூடிய நிதி சம்பந்தமாக இருக்கிற சட்டங்கள்ல பயங்கரமான மோசமான திருத்தங்களை கொண்டு வந்தார் அதாவது அரசியல் கட்சிகளுக்கு யார் நன்கொடை கொடுக்கிறார் அப்படிங்கிற பேரோ விவரமோ தேவை கிடையாது அதே போல் எல்லாம் வந்து கார்பரேட்டுகள் நன்கொடை கொடுத்தாங்கன்னா அதுக்கு வந்து ஒரு லிமிட் இருக்குது அவங்களுடைய மூன்றாண்டு நெட் ப்ராஃபிட்டில் இத்தனை சதவிகிதத்திற்கு மிகாமல் அப்படின்லாம் கண்டிஷன் இருந்தது அதை பூரா எடுத்து ரிமூவ் பண்ணி கார்பரேட் கொடுக்கக்கூடிய அந்த நன்கொடைக்கு உச்சவரம்பே இல்லை எவ்வளோ வேணாலும் அவங்க கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அப்படின்னா நிறைய பேப்பர் கம்பெனிஸ் வந்து ஃப்ளோட் ஆகி அவங்க மூலமாக நன்கொடை வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு அதற்கெல்லாம் முழுமையாக கதவை திறந்து விட்டது மோடியினுடைய முதலாம் ஆட்சி காலங்கிறத நம்ம சொல்லணும் இது வந்து என்ன டேஞ்சரை ஏற்படுத்துது அப்படின்னா இதெல்லாமே வந்து புரோகோன் தான் சொல்லுவாங்க பரஸ்பரம் கைமாறு செய்து கொள்வது தேர்தல் நேரத்துல அவங்க நன்கொடை கொடுப்பாங்க அதை பெற்று ஆட்சியை பிடித்த பிறகு அந்த கார்ப்பரேட்டுகளுக்கு விதிகளை வளைத்து எல்லா விதமான நன்மைகளையும் அரசாங்கம் செய்யும் அதனால ஒருவருக்கொருவர் பரஸ்பரம் உதவி செய்து கொள்வது அப்படிங்கிற மிக மிக ஆபத்தான விஷயம் வந்து மோடியினுடைய ஆட்சி காலத்துல கொண்டு வந்த பொலிட்டிக்கல் ஃபண்டிங் எலக்ட்ரல் ஃபண்டிங் பற்றிய அந்த திருத்தங்கள் அந்த ஆபத்தை உருவாக்கியது அப்படிங்கறத பார்க்கணும் நம்ம வந்து எலக்ட்ரல் ஃபண்டிங் பொலிட்டிக்கல் ஃபண்டிங்னு பேசும்போது தேர்தல் பத்திரத்தை பத்தி நம்ம பேசாம இருக்க முடியாது தேர்தல் பத்திர திட்டம் என்பது அரசமைப்பு சட்டத்திற்கு முரணானது அன்கான்ஸ்டியூஷனல் அப்படின்னு உச்ச சொல்லி அதை ரத்து செய்ததுங்கிறது நமக்கு தெரியும் ஆனால் வெளிவந்த புள்ளி விவரங்களை பார்க்கும்போது அந்த கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தேர்தல் நன்கொடையில் ஒரு பிரம்மாண்டமான ஷேர் அது வந்து தான் போயிருக்கிறது அப்படிங்கிற விவரங்கள்லாம் வந்திருக்கு அதனால மோடி ஆட்சியில கொண்டு வரப்பட்ட திருத்தங்கள் எல்லாமே அவர்களுக்கு சாதகமாகத்தான் பிரதானமாக பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம கணக்கில் எடுக்க வேண்டியிருக்கு இதுல வந்து இந்த குவிட்ரோகோன் சொல்லும் போது ஏற்கனவே நம்ம சொன்ன விஷயம் மட்டும் இல்லை இப்ப இந்த எலக்ட்ரல் பாண்ட் விஷயம் எல்லாம் வந்ததுக்கு பிறகு அங்கங்க வந்து ஒரு கம்பெனி கட்டின சொரங்கம் இடிஞ்சு விழுந்தது பாலம் இடிஞ்சு விழுந்தது அப்படின்லாம் வரும்போது அவங்க கிட்ட வந்து பிஜேபி கடந்த காலத்தில் ஏற்கனவே தேர்தல் நன்கொடை வாங்கி இருக்கிறது வாங்கி கொண்டு இவங்களுடைய இந்த ப்ராஜெக்டுக்கான கிளியரன்ஸை அவங்க கொடுத்துருக்காங்க அது சரியாக மானிட்டர் பண்ணாததுனால இந்த விபத்துக்கள்லாம் நடந்தனன்னு வந்தது இதுவும் ஒரு விதமான ஆபத்து குவிட்ரோக்கோ அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு அதே போல மத்திய முகமைகளை பயன்படுத்தி சில நிறுவனங்களில் ரெய்டு போய் ரெய்டு நிறுத்தப்படணும் அப்படின்னா ஒரு தேர்தல் பத்திரம் இவ்வளவு லட்சத்துக்கு கோடிக்கு அவங்க வாங்கி கொடுக்கணும்னு டீல் போட்ட விஷயங்கள்லாம் கூட உச்சநீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் வெளிவந்த புள்ளி விவரங்கள்ல இருந்து நம்மால பார்க்க முடிஞ்சது அப்படிங்கிற இந்த ஆபத்தை நம்ம வந்து மிஸ் பண்ணவே கூடாது அதே போல தேர்தல்னு வந்தா வாக்கு எண்ணிக்கைங்கிறது அடுத்த முக்கியமான விஷயம் அப்ப இவிஎம் மிஷின்கள் பற்றி அதுக்கப்புறம் நம்ம ஓட்டு போட்டதற்கு பிறகு வரக்கூடிய அந்த விவிபேட் அந்த ரசீது சம்பந்தப்பட்ட விஷயம் அது சம்பந்தமாலாம் ஏராளமான சந்தேகங்கள் எல்லா தரப்புல இருந்தும் எழுப்பப்படுது டெக்னிக்கல் டீடைல்ஸ் பத்தி எல்லாம் நிறைய கேள்விகள் வருது சோர்ஸ் கோடு என்ன அப்படின்னு கேட்குறாங்க அந்த எந்திரங்களுக்கான சானிடைசேஷன் புரோட்டோகோல் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கேட்குறாங்க வெளிப்படை தன்மை அந்த நேர்மை இதெல்லாம் பாதுகாக்கப்படணும்னா இந்த சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் நியாயமாக வரக்கூடிய கேள்விகளுக்கு வந்து தேர்தல் ஆணையம் பதில் சொல்லணும் அரசு தரப்பில் பதில் சொல்லணும் ஆனால் இந்த டிபேட்டில் முன்வந்த எந்த கேள்விக்கும் முறையான பதில்கள் இதுவரைக்கும் வரல அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற விஷயத்தோட இணைச்சி பார்க்கணும் இப்போ கடைசியாக நடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தல் அதாவது முந்தைய தேர்தல் அதில் தேர்தல் ஆணையத்தினுடைய பாகுபாடான பாத்திரம் அப்படிங்கிறது மிக தெளிவாக முன்னுக்கு வந்தது குறிப்பாக நாட்டினுடைய பிரதமர் மோடி அவர்களும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் தேர்தல் நேரத்தில் பேசின பல விஷயங்கள் வந்து மாடல் கோட் ஆஃப் காண்டக்டுக்கு எதிரானது முரணானது எவ்வளவு புகார்கள் சிபிஎம் உள்பட பல புகார்கள்ங்கிறது தேர்தல் ஆணையத்துக்கு அப்போ கொடுத்தோம் உதாரணமாக புல்வாமா பாலாக்கோட் அங்க நடந்த தீவிரவாத தாக்குதல்கள் பதிலுக்கு இந்தியா எடுத்த ராணுவ ரீதியான நடவடிக்கைகள் இதெல்லாம் வந்து ஒரு நாடு சம்பந்தப்பட்டது அதனுடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்டது அதை பூரா தேர்தல் பிரச்சனையாக மாற்றி நீங்க வந்து தேசபக்திங்கிறதே வந்து இந்த ராணுவ நடவடிக்கை பாதுகாப்போடு மட்டும்தான் இணைந்தது அப்படின்னு போஸ்ட் பண்றது அதே போல மஸ்குலர் நேஷ்னலிசம்ங்கிற ஒரு வார்த்தை இதுல வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு அதாவது தோல் தட்டி கொக்கரிப்பது நீங்க தேசியம் அப்படின்னா நம்ம வேற சென்ஸ்ல புரிஞ்சு வச்சிருக்கோம் இவங்க வந்து நாங்க தான் நாங்க தான் தோல் தட்டி கொக்கரிப்பதுங்கிறது ஒரு மஸ்குலர் நேஷனலிசம் இதெல்லாம் தான் வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் அவங்க மையப்படுத்தினாங்க ஏற்கனவே சொன்னதை போல நடத்தை விதிகளுக்கு முற்றிலும் முரணாக இந்த விஷயங்கள் நடந்தது ஆனால் எவ்வளவு புகார்கள் எந்த புகாரையும் தேர்தல் ஆணையம் சீரியஸாக எடுக்கவில்லைங்கிறது தான் யதார்த்தம் அடுத்து வந்து தேர்தல் நியாயமாக நடக்கணும்னா தேர்தல் ஆணையம் மட்டும் ஒரு தனித்து நின்று விஷயங்களை டீல் பண்ண முடியாது இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளையும் இணைத்து கொண்டு தான் இந்த வேலைகளை பார்க்கணும் இதுவரைக்கும் கடந்த காலத்தில் தேர்தல் ஆணையம் வந்து முக்கியமான முடிவுகள் பிரதானமான முடிவுகள் மாற்றங்கள் இதையெல்லாம் வந்து கொண்டு வரும்போது எல்லா அரசியல் கட்சிகளையும் அழைத்து வைத்து பேசி கன்சல்டேஷன் செய்து அவங்க இருந்த ஆலோசனைகள் பெற்று ஒரு கருத்தொற்றுமை அடிப்படையில் தான் அந்த விஷயங்கள்லாம் கொண்டு போனாங்க இந்த தேர்தல் நடத்தை விதிகள் மாடல் கோட் ஆஃப் காண்டக்டையே எடுத்துக்கோங்க அது எங்கேயும் சட்டத்துல எல்லாம் இல்லை அவ்வப்போது அரசியல் கட்சிகளும் தேர்தல் ஆணையமும் கலந்து பேசி ஒரு கருத்தொற்றுமை அடிப்படையில் இதெல்லாம் வந்து நடத்தை விதிகள்ல இருக்கலாம் அப்படிங்கிற முறையில தான் அது வந்து கொண்டு வரப்பட்டது அதனால அரசியல் கட்சிகளுடன் கலந்து பேசுவது அவர்களை கான்பிடன்ஸில் எடுப்பது அவங்க ஆலோசனைகளை பெற்று கருத்தொற்றுமையோடு விஷயங்களை நகர்த்துவது அப்படிங்கிறது தான் கடந்த காலத்துல இருந்தது ஆனா இப்ப படிப்படியாக அது வந்து குறைக்கப்பட்டு வருகிறது அதுல இன்னைக்கு நம்ம சொல்ற எல்லா விஷயங்களையும் ஒரு முக்கியமான உதாரணம் முன்னுக்கு வருவதுங்கிறது பீகார்ல இப்ப அக்டோபர் நவம்பரோட அந்த பதவிக்காலம் சட்டப்பேரவையினுடைய பதவிக்காலம் முடியுது அதுக்குள்ள அவங்க வந்து தேர்தலை நடத்தணும் ரெண்டு மூன்று மாதங்களே இருக்கும்போது அவசர அவசரமாக வாக்காளர் பட்டியலை திருத்துகிற ஒரு மாபெரும் எக்ஸசைஸ் அதை வந்து இப்போ தேர்தல் ஆணையம் கையில் எடுத்திருக்கிறது அதுக்கு வந்து பேர் எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் வாக்காளர் பட்டியல் திருத்துறதுங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை சிறப்பு தீவிர திருத்துதல் அப்படிங்கிற வார்த்தை இதில் இருக்குது இப்போ இதில் என்ன பிரச்சனைகள்னா நிறைய சந்தேகங்கள் இதில் வருது இப்போ இது சம்மந்தமாக தேர்தல் ஆணையம் வந்து ஒரு சீரிஸ் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் ஃபார்ம்ஸ் இது எல்லாமே வெளியிட்டிருக்காங்க ஜூன் இருபத்தி நாலாம் தேதி தேர்தல் ஆணையம் வந்து இந்த வாக்காளர் பட்டியல் திருத்தத்துக்காக என்னெல்லாம் வெளியிட்டது அப்படின்னு பார்த்தாலே நமக்கு பிரமிப்பாக இருக்கும் ஒரு நான்கு பக்க பத்திரிகை செய்தி ரெண்டாவது பீகார் மாநில தலைமை தேர்தல் அதிகாரிக்கு பத்தொன்பது பக்க கடிதம் அடுத்தது அவருக்கு ஒரு மூன்று பக்க உத்தரவு அடுத்து ஒன்பது பக்க வழிகாட்டும் நெறிமுறைகள் அடுத்து விண்ணப்ப படிவம் வாக்காளர் வாக்காளராக பதிவு செய்து கொள்வது என்பதற்கான அந்த படிவம் அது வந்து ரெண்டு பக்கம் இதை தவிர வாக்காளர் வந்து டிக்ளரேஷன் செய்யணும் அதுக்கு ரெண்டு பக்க படிவம் இதை தவிர வந்து வாக்காளர் பதிவு செய்து கொள்வதற்காக என்னெல்லாம் ப்ரூஃப் கொடுக்கணும் என்ன டாக்குமெண்ட்ஸ் அப்படிங்கிறது அது ஒரு நீளமான பட்டியல் இப்போ இவ்வளவு விரிவான பேப்பர் பேப்பராக தேர்தல் ஆணையம் ஈசியை இதை பூரா ரிலீஸ் பண்ணியிருக்கு இப்போ இதனுடைய கால வரம்பை பார்த்தீங்கன்னா தான் எதிர்கட்சிகள் எழுப்புகிற அந்த எச்சரிக்கைங்கிறது எவ்வளவு முக்கியமானதுங்கிறது தெரியும் ஏற்கனவே சொன்னதை போல இந்த தேர்தல் ஆணையம் வெளியிட்ட பத்திரிக்கை செய்தி ப்ரெஸ் நோட் அது வந்து ஜூன் இருபத்தி நாலாம் தேதி அப்போ தான் வெளியிடுறாங்க இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு என்னைக்கு தொடங்கணும் அப்படின்னா ஜூலை ஒன்றாம் தேதி தொடங்கணுமா ஜூன் இருபத்தி நாலு நோட்டிஃபிகேஷன் ஜூலை ஒன்றாம் தேதி இந்த ரிவிஷன் தொடங்கணும் இது ரெண்டுத்துக்கும் நடுவில் சில நாட்கள் தான் இருக்குது இந்த நாட்களுக்குள்ள தேர்தல் அதிகாரிகள் வந்து இந்த படிவங்களை பூரா டியூப்ளிகேட்டில் பிரிண்ட் பண்ணணும் அதை வந்து பூத் லெவல் அதிகாரிகளுக்கு கொடுக்கணும் பூத் லெவல் அதிகாரிகள் இந்த படிவங்களை எப்படி பயன்படுத்தணும்னு அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும் அதுக்கு பிறகு பூத் லெவல் அதிகாரிகள் ட்ரைனிங் பெற்ற பிறகு இந்த படிவங்களை வீடு வீடாக வாக்காளர் பட்டியலை வைத்து கொண்டு சரிபார்த்து கொடுக்கணும் வாக்காளர்களை ஃபில்லப் பண்ண வச்சு அந்த ஃபில்லப் பண்ண ஃபார்மை இவங்க வந்து திருப்பி வாங்கி அதை வந்து வெரிஃபிகேஷன் செய்யணும் இது வந்து பூத் லெவல் அதிகாரிகள் இவங்க செஞ்சதுக்கு பிறகு இவர்களுக்கு மேல் இருக்கக்கூடிய அதிகாரிகள் அதை வந்து சரிபார்ப்பது அதே போல வாக்குச்சாவடிகள் இருப்பது போதுமா மாற்றி அமைக்கணுமா கூடுதலா வேணுமா இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் முடிவு செய்வது கடைசியாக வந்து வாக்குச்சாவடிகளோட பட்டியலை இறுதி செய்வது வாக்காளர் பட்டியலை பொறுத்த வரைக்கும் என்னன்னா முதல்ல ஒரு நகல் வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் அதுக்கு பிறகு இறுதிப்படுத்தப்பட்ட வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் நகல் வாக்காளர் பட்டியல் எப்போ வெளியிடணும் அதுக்கு டெட்லைன் ஆகஸ்ட் ஒன்று ஃபைனல் வாக்காளர் பட்டியல் வந்து செப்டம்பர் முப்பத்தொம்பது இந்த ரெண்டு மாத காலத்தில் நம்ம வந்து வாக்காளர்கள்லாம் என்ன வாக்காளராக சேருன்னு சொல்லணும் டெலீட் பண்ணுன்னு சொல்லணும் அல்லது ஏதாவது அப்செக்ஷன் இருந்ததுன்னா அதை சொல்லணும் இது பூரா இந்த ரெண்டு மாத காலத்துல நடக்கணும் இதெல்லாம் வந்து நீங்க பாத்தீங்கன்னாலே இதெல்லாம் நடக்கிற காரியமா இது உண்மையிலேயே வந்து வாக்காளர் பட்டியலை சரி செய்ய வேண்டும் என்கிற உன்னத நோக்கத்தோடு செய்யப்படுகிறதா அல்லது இதுல கோல்மால் பண்ண வேண்டும் என்பதற்காக செய்யப்படுகிறதா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்விங்கிறது வருது இப்ப நான் சொன்ன கணக்கு பாருங்க பக்கம் பக்கமான ஆவணங்கள் பேப்பர்கள் இப்போ இதில் வந்து எதுக்கு இப்போ இவ்வளோ அவசரமாக பண்றீங்க அப்படின்னு கேட்டால் பதில் என்ன வேக வேகமாக நகர ஆகிறது நிறையா பேர் வந்து புலம் பெயர்ந்து போகிறார்கள் வருகிறார்கள் அப்புறம் அந்த பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்து வாக்காளராக ஆவதற்கு ஒரு புதிய செக்ஷன் காத்திருக்கிறது அப்புறம் வாக்காளர்கள் மரணம் அடைந்தால் அந்த தகவல்கள் எங்களுக்கு ஒழுங்கா வரல இதெல்லாம் சொல்லிட்டு கடைசியா ஒரு பாயிண்ட் போடுறாங்க பாருங்க அதுதான் ரொம்ப முக்கியம் அவங்க என்ன போடுறாங்கன்னா வாக்காளர் பட்டியலில் சட்டவிரோத புலம்பெயர்ந்து வந்த அந்நிய நாட்டவர்கள் இந்த பட்டியலில் இருக்காங்க அவங்கள வந்து டெலிட் பண்ணணும் அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க ஃபாரின் இல்லீகல் இமிகிரன்ஸ் அப்படிங்கிற வார்த்தைய அவங்க வந்து பயன்படுத்துறாங்க ஆகவே நோக்கம் வந்து மற்றதெல்லாம் கிடையாது இந்த பேர்ல யாரையெல்லாம் எடுத்து வெளியே வெளியே தூக்கி போட முடியும் ஒரு மதம் சார்ந்து ஒரு மொழி சார்ந்து அவங்கள பூரா காலி பண்ணுவதற்கான ஏற்பாடுதான் இந்த எஸ்ஐஆர்ல இருக்குங்கிறத பார்க்கணும் இந்த வாக்காளர் பட்டியல் அப்டேட் பண்ணணும்னா அதுக்கு வந்து ஒரு அடிப்படை வேணும் பேஸ் வேணும் எந்த வருஷத்தோடதுன்னு அப்படி பார்த்தாக்க ரெண்டாயிரத்தி மூணு ஜனவரி ஒன்று வெளியிடப்பட்ட வாக்காளர் பட்டியலை ஆதாரமாக வைத்துக்கொண்டு இதையெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருஷம் அந்த வாக்காளர் பட்டியல் அதை பேஸ் பண்ணி பல விஷயங்கள் நடந்துருச்சு இப்போ இதை இவ்வளோ வேகமாக மாற்றுறாங்கன்னா அப்போ இருபத்தி ரெண்டு வருஷமாக நடந்த தேர்தல்லாம் பொய்யாக நடந்ததா அல்லது முறையற்று நடந்ததா இதன் மூலமாக வெற்றி பெற்ற அரசாங்கங்கள்லாம் அப்போ வந்து ஆட்சி செஞ்சதெல்லாம் என்ன போகஸா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்கு அதனால இவங்க சொல்ற வெளியில சொல்ற விஷயங்கள் எதுவுமே உண்மை இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு தான் வர இருக்கு ஏற்கனவே சொன்னதை போல அரசியல் கட்சிகள் வந்து அவங்கள கான்ஃபிடன்ஸ்ல எடுத்து தான் வந்து தேர்தல் ஆணையம் எல்லா விஷயங்களையும் பண்ணணும் அப்படிங்கிறத சொன்னோம் குறிப்பாக இந்த பீகார்ல நடக்கிறது ஒரு பிரம்மாண்டமான எக்ஸசைஸ் அதுக்கு வந்து அரசியல் கட்சிகளோட கன்சல்டேஷன் பண்ண வேண்டாமா சும்மா கூப்பிட்டு வச்சு நாங்கள் இப்படி பண்ண போறோன்னு தகவல் சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க இது எப்படி வந்து கன்சல்டேஷனாக இருக்கும் அப்ப இதுல நமக்கு கவலை என்பது இந்த சட்ட விரோத பெயர்ந்தவர்கள் அப்படிங்கிற பேர்ல நீ வந்து இந்தியாவை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுக்கு ஸ்ட்ராங்கான ஆவணம் வேண்டும் அதுலதான் வந்து கோர்ட்டு கேஸு எல்லாம் இருக்குங்கிறது நமக்கு தெரியும் ஆதார கணக்குல எடுத்துக்க மாட்டோம் ரேஷன் கார்டை கணக்குல எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னாக்க அப்புறம் எதை கணக்குல எடுப்பாங்கன்னு தெரில நம்ம பிறப்பு சான்றிதழ் பெற்றோர்களுடைய பிறப்பு சான்றிதழ் இதை பூரா கேட்டிருக்காங்க நமக்கே எத்தனை பேருக்கு பர்த் சர்டிஃபிகேட் இருக்கும் பெற்றோர்களோட நம்முடைய பெற்றோருடைய பர்த் சர்டிஃபிகேட்னா எங்க கிடைக்கும் சுப்ரீம் கோர்ட் இதை வந்து ஸ்டே பண்ணல துரதிருஷ்டவசமாக என்ன சொல்றதுன்னு தெரில ஆனா கொஞ்சம் இந்த ஆதார்லாம் நீங்க அக்செப்ட் பண்ண முடியுமான்னு பாருங்க உங்களுடைய பதில் அஃபிடவிட்டை தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்ப இதுல நமக்கு வரக்கூடிய மிகப்பெரிய சந்தேகம் என்னன்னா இந்த ஆவணங்கள் அவங்க கேட்கறது இந்த பிறப்பு சான்றிதழ் பெற்றோருடைய பிறப்பு சான்றிதழ் நீ வந்து இங்க தான் குடியிருக்கங்கிறதுக்கு என்ன ஆதாரம் ஆதாரம் நாங்க அக்செப்ட் பண்ண மாட்டோம் அப்படின்லாம் சொன்னா அதுக்கு பின்னால என்ன இருக்குன்னா இந்த சிஏஏ வரும்போது தொடர்ந்து சிபிஎம் கவனப்படுத்தணும் என்ஆர்சி அதாவது குடிமக்கள் தேசிய பதிவேடு அதுல தான் நீங்க வந்து குடிமக்களாக கருதப்படுவீர்கள் அப்ப அதுல இருந்து இஸ்லாமியர்களை அகற்றுவதற்கு நிறைய ஏழை எளிய மக்கள் உழைப்பாளி மக்கள் இவர்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்று நினைக்கிற எதிர்க்கட்சி வாக்காளர்கள் இவர்களை முழுக்க அகற்றுவதற்கான ஏற்பாடு இது வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸான விஷயம் இதை வந்து செய்வதற்கான முயற்சி தான் செஞ்சாங்க அந்த என்ஆர்சிக்கு என்ன டாக்குமெண்ட் கேட்டாங்களோ கிட்டத்தட்ட அதே டாக்குமெண்ட் தான் இந்த பீகார் தேர்தலை ஒட்டி வாக்காளர் பட்டியல் திருத்தத்திற்கு கேட்குற டாக்குமெண்ட்ஸும் ஆவணங்களும் அதே மாதிரி தான் இருக்கிறது அதனால வாக்காளர் பட்டியலிலிருந்து பலரை அகற்றுவதற்கான ஏற்பாடு இதுல இதில் வந்து பிரதானமான விஷயம் என்பதுதான் சிபிஎம் உள்பட எதிர்கட்சிகளுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது இது வந்து மகாராஷ்டிராவில் நடந்ததிலிருந்து தலைகீழானது நேர்மாறானது மகாராஷ்டிராவில் என்ன பண்ணாங்கன்னா மக்களவை தேர்தலுக்கும் சட்டப்பேரவை தேர்தலுக்கும் இடையில முப்பத்தொம்பது லட்சம் புதிய வாக்காளர்கள் வந்து சேர்க்கப்பட்டார்கள் வெறும் அஞ்சு மாச காலத்துல அங்க சேர்த்தாங்க இங்க பீகார்ல ரிமூவ் பண்றதுக்கு நீக்குவதற்கான வேலைகளை பண்றாங்க அதனால திரும்ப மதத்தை அடிப்படையாக வைத்துதான் குடிமக்கள் அப்படிங்கிற இடத்துக்கு தான் போயிட்டு இருக்காங்க அரசமைப்பு சட்டத்திற்கு முற்றிலும் விரோதமான இந்த விஷயத்தை தான் பண்றாங்க அதனால ஏதோ நல்லது பண்றாங்க ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படிங்கிறது நல்லது தான் போய் எதுக்கு இந்த எதிர்கட்சிகள்லாம் எதிர்க்குது அப்படின்னு அப்பாவித்தனமாக கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் திரும்ப இந்த விஷயங்களை எல்லாம் ஒரு முறை கேட்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த தலையங்கம் சொல்லுகிறது எல்லா எதிர்கட்சிகளும் குரல் எழுப்பியிருக்காங்க இப்போ பதில் சொல்ல வேண்டிய இடத்துல தேர்தல் ஆணையம் இருக்கிறது தேர்தல் ஆணையம் பாகுபாட்டோடு சாய்மானமாக பதில் சொல்ல போகிறதா அல்லது அரசமைப்பு சட்டத்தினுடைய ஸ்பிரிட்டை எடுத்துக்கொண்டு பதில் சொல்ல போகிறதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்